வணக்கம். இது வீட்டுக்குள்ளே வீட்டு உபயோகத்துக்காக உள்ள போருங்க. போர் 400 அடி 300 அடி மாட்டிக்கிறாங்க. தண்ணி ஓலின்னு இழுத்துருக்குறாங்க. தளவு ஆசிரா பைப் அடாப்டரோட கட்டாகி போச்சு. இங்கே வீட்டுக்குள்ளே இருக்குது.
அங்கெல்லாம் வரணும், அங்கேயே இருங்க. இங்க இருந்து உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லைங்க.
இதை கட்டான பைப்பு
வரல வரல, கீழே வா.
மேலே ஓட்டை போட்டு வச்சுருக்குறாங்க.
ஆமாம், அதான் கட் பண்ணி நோடான்னு. சரி, நம்மளுக்கு எதுக்கு
அதெல்லாம் கம்பியில கட் பண்ணி விடலாம்.
கம்பி கட் பண்ணணும்.
பைப்புக்குள்ளே சாப்பிட்டு விட்டு கீழே அடிச்சு விட்டு போய்க்கலான்னு
இந்த சும்மா போகாம அப்படி இழுத்து பிடி,
அதெல்லாம் போய் கம்பியெல்லாம்
பைப்புக்குள்ளே சாப்பிட்டு மாட்டி உள்ளுடுறோம்.
இழுத்து பிடி.
என்னாச்சு, ரெஸ்டா?
உள்ளுட்டு அடிச்சு தூக்கியில் ரிலீஸ் ஆகி ஒரு பைப் வந்துருச்சு. கீழே க்ரீன் வைக்க முடியலன்னு மொட்டை மாடியில் மேலே க்ரீன் வச்சிட்டோம். இதை போகிற தடம் மேலே க்ரீன் வச்சுருக்குறோம்.
அப்படி இருந்தாலும் பைப் கேப்ல வந்து மண் மட்டும் பைப் கேப்ல கட் பண்ணி எடுத்து.
உள்ளே ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே. இது மொட்டை மாடி.
அதே தானே, மேலே தானே வேறு ஏதாவது எப்படி வரும்?
ஆமாம்மா, அடியோட தான் பழசே.
அடி விடுறதெல்லாம் ஒன்று.
இது கடைசி பைப்.
போதே
மோட்டார் மேலே எடுத்துட்டேங்க.
போதே, இன்னும் கொஞ்சம் ஓட்டு, இன்னும் கொஞ்சம் ஓட்டு, இன்னும் கொஞ்சம் ஓட்டு, ஓட்டு ஓட்டு.
உங்கள் போர்லேயும் ஏதோ ஒன்று பிரச்சனைனா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.
இறக்கி.